Hi viewers, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய ரெசிபீஸ்லாம் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சுவையோ சுவை நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற recipe என்னன்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe அரைக்கீரை பொரியல். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். அரைக்கீரை ரெண்டு கட்டு. இப்போ இந்த அரைக்கீரையை வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ஒரு கீரையை பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு தடவை தண்ணியில் நல்லா அலசிடணும். அப்போ தான் மண் ஃபுல்லாக போகும். அந்த மாதிரி இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் எடுத்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகாய் கிள்ளினது நாலு, கடுகு உளுந்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம அரைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடாகட்டும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. உளுந்தம்பருப்பும் லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய சாம்பார் வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். அதோட காஞ்ச மிளகாயும் போட்டுடலாம். போட்டு இது நல்லா கிளறி விட்டுடலாம். கீரை பொரியலுக்கு வந்து சாம்பார் வெங்காயம் போட்டு பண்ணிங்கன்னா யூஸ்வல் டேஸ்ட்டை விட ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அரைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ரெண்டு நாள் செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. இது வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம கீரை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கீரையை இதில் சேர்த்துடலாம். இப்போ கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். போட்டு இதை கிளறி விட்டுடலாம் அப்படியே. இது நீங்கள் ஒரு வதக்கு வதக்கணுன்னே வந்து கீரை வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். கீரைக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டியது இல்லை. கழுவி போடுற தண்ணியே போதும், அதிலே வெந்துடும் கீரை. கீரையை போடும்போது உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். கொஞ்சம் வதங்க கொஞ்சம் வதக்கிட்டிங்கன்னா கீரை கம்மியாயிடும்.
கீரை கொஞ்சம் லைட்டாக வதங்கினோடனே கம்மியாயிடுச்சு. அடியில் எப்படி தண்ணி இருக்கும், நம்ம கழுவி போட்ட தண்ணியே போதும், இதுக்கு தேவையில்லை வேறு தண்ணி எதுவுமே. இப்போ நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிடலாம். அதில் கீரை வெந்துடும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். கீரை ஓரளவுக்கு வெந்துருச்சு, கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி சுண்டுறதுக்கு கொஞ்சம் அடுப்பு இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா கீரை இன்னும் நல்லா வெந்துடும். அப்புறம் நம்ம தேங்காய் பூ போட்டுட்டு இறக்கிடலாம். இன்னும் தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் துருவல் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா கிளறிடலாம். தேங்காய் துருவல் போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி லைட்டாக நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ட்ரை ஆகிடும். பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஓகே வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.